அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். பேராசையே பரமரோகம், ஐம்புல ஆசைகள் பரமரோகம். இதை உண்மையாக உணர்ந்தவனுக்கு நிர்வாணமே பரமசுகம். இது முதல் பாடம். ஆரோக்கியமே பரம லாபம், திருப்தியே பரம தனம், விசுவாசமே பரம பந்து, நிர்வாணமே பரமசுகம். இது இரண்டாவது பாடம். இந்த இரண்டு பாடங்களும் நேரடியாக புத்தருடைய இலக்கை நமக்கு சொல்லித் தருகின்றன. நம் வாழ்வில் அடைய வேண்டிய இலக்கு நிர்வாணப்பேறு என்கின்ற அந்த நிலையை எட்டி பிடித்தல் என்பது தெளிவாக சொல்லப்படுகிறது. ஏன் எட்டி பிடிக்க வேண்டும்? ஏன் இப்படியே வாழ்ந்து விட்டு போனால் என்ன? இதிலேயே கொஞ்சம் வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு நாம் விருப்பப்பட்ட ஆசைகளை அனுபவித்து கொண்டு எல்லோரை போல வாழ்ந்து விட்டு செத்து போனால்தான் என்ன? அதற்கு தான் இதை சொல்லுகிறார்கள். நீ எதற்காக இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயோ, சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயோ, அந்த சுகம் நீ நினைக்கிற விஷயங்களில் இல்லை என்று சொல்லித் தருகிறது. அந்த சுகம் அந்த நிர்வாண பேறு என்கின்ற அதிலே தான் பரமசுகம் என்பது இருக்கிறது. இந்த உலக விஷயங்களில் இருக்கிற சுகங்கள் அற்ப சுகங்களாக இருக்கின்றன. மிகவும் பரமசுகம் அதனுடைய நேரெதிர்பதம் அற்ப சுகம். கொஞ்சூண்டு சுகம் இருக்கிறது, பெருமளவு துன்பம்தான். ஆனால் நிர்வாணப்பேறு என்பதே அந்த பரம சுகமாக இருக்கிறது. ஆனால் நீ வாழ்க்கையிலே சுகமடைய வேண்டும் என்று நீ எண்ணும் பொழுது பரமசுகத்தை தருகிற விஷயத்தை தான் உனக்கு சொல்லித்தர வேண்டும். அந்த பரமசுகம் என்பது ஏற்கனவே அடைந்தவர்கள் அதை சொல்லித் தருவார்கள். அவர்கள் அடைந்த அந்த பேரு நிர்வாணம் என்கின்ற அந்த பேரில் தான் உண்மையிலே பரமசுகம் இருக்கிறது. தவறாக தேடுகிறாய் என்று சொல்லுகிறது. மறைமுகமாக இவ்வளவு அர்த்தங்களிலே இருக்கின்றன. பேராசையே பரம ரோகம். ரோகம் என்றால் வியாதி. அதனால் அது சொல்லுகிறது, பேராசை தான் மிகப்பெரிய வியாதி. நம் வேறு ஏதோ உடல் வியாதிகளை பெரிதாக நாம் சொல்லிக்கொண்டு செல்கிறோம். ஆனால் புத்த பகவான் சொல்லுகிறார், பேராசையை விட பெரிய வியாதி எதுவும் இல்லை. அதான் பரம வியாதி, பரமரோகம். ஐம்புல ஆசைகள் பரமரோகம். இந்த ஐம்புல ஆசைகள் தான் உலகமே அதில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லையா?
ஒரு சாதாரணமாக பேருந்தில் செல்வான், இல்லை என்றால் ஒரு மகிழுந்து அல்லது சிற்றுந்து என்கின்ற காரிலே செல்வான். அதற்கு பிறகு அதிலே குளிரூட்டப்பட்ட ஏசி, அதற்கு பிறகு அதிலே பல படித்தரங்கள், எவ்வளவு சென்றாலும் அது ஆடி கார் என்று சொல்கிறார்கள். அந்த எதுவுமே தெரியாமல் சொகுசாக பயணம் செல்கிறது. இது அந்த மாதிரி ஐம்புலன்கள் அனுபவிக்கிற இன்பங்கள். அதே போல் கண்ணுக்கு காட்சியாக முன்பு கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி பெட்டி வந்தது, பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு வண்ண தொலைக்காட்சி பெட்டி வந்தது. அதற்கு பிறகு LCD, LED, plasma. அந்த கண்ணுக்கு மேலும் மேலும் அது பார்த்து ரசிப்பதற்கு. இப்படி எல்லாமே ஐம்புல ஆசைகள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஐம்புலன் உங்களுக்கு தெரிந்தது தான். கண், காது, மூக்கு, வாய், தோல். இந்த ஐந்து, இவை ஐந்திற்கும் ஐம்புலன்கள் என்று பெயர். இப்போ இந்த நாம் திரும்ப திரும்ப இந்த ஐந்து புலன்களுக்கு தீனி போட்டு அதன் வழியாக ஆசைகளை அனுபவிக்கிறோம். அதனால் இவை ஐம்புல ஆசைகள் என்று பெயர். ஆனால் இந்த ஐம்புல ஆசைகளுமே பரமரோகம், பரமவியாதி என்று சொல்கிறார். எல்லோரும் சொல்வதும் உண்மை, உண்மை உணர்ந்தல் சொல்வது எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கும். புத்த பகவான் சொல்வதும் இப்படித்தான் இருக்கும், திருமூலர் சொல்வதும் அப்படித்தான் இருக்கிறது. கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லார்க்கு கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே என்று சொல்கிறார். உள்ளம் திருக்கோயில் உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் எல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிறார். கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லார் இல்லையா? இந்த புலன் என்கின்ற இந்த புலன் இன்பங்களை கட்டோடு யார் அழிக்க வல்லானோ அவனுக்கு அந்த கள்ளப்புலன் ஐந்தும் காலா மணி விளக்கு. அந்த ஐம்புல ஆசைகள் இங்கு ஐம்புல கள்ளப்புலன் ஐந்தும் காலா மணி விளக்காக அவையே மணி விளக்காக எரியவே என்றால் உள்ளம் திருக்கோயில் ஆகிவிட்டது, இந்த ஊன் உடம்பு ஆலயமாக ஆகிவிட்டது. அதனால் ஆலயம் என்றாலே அங்கு விளக்கு எரிய வேண்டும். அப்படியானால் அந்த விளக்கு எது என்றால் ஐம்புல ஆசைகளை ஒழித்தால் அவை உள்நோக்கி திரும்பி அந்த ஐம்புலன்களே காலா மணி விளக்காக எரிந்து உள்ளே உறையும் சிவனை காட்டும். தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம். இதை தான் இங்கே புத்த பகவான் அதைத்தான் சொல்கிறார். மகாவீரர் இருந்தாலும் அதான் சொல்லுவார், இயேசுபிரான் இருந்தாலும் அதான் சொல்லுவார். யாராக இருந்தாலும் உண்மை உணர்ந்த பிறகு அவர்கள் எல்லோரும் இந்த ஒன்றை தான் சொல்லுவார். இந்த புலன் இன்பங்கள் வேட்கையின் பின்னால் ஓட ஓட உனக்கு துன்பங்கள் அதிகம். நீ இன்பங்கள் என்று நினைத்து கொண்டு துன்பங்கள் பின்னால் ஓடுகிறாய் என்று தான் சொல்லித் தருவார்கள்.
அதனால் இங்கு புத்தரும் அதை சொல்லித் தருகிறார். இந்த ஐம்புல ஆசைகள் இவை பரம வியாதி. இதை உண்மையாக உணர்ந்தவனுக்கு நிர்வாணமே பரமசுகம். இதை உண்மையாக யார் உணர்கிறானோ அவன் உணர வேண்டிய. இப்போ நான் சொல்லுகிறேன், புத்த பகவான் சொல்கிறார், அதை கேட்டு சீடர்கள் எழுதி வைத்தார்கள் தம்மபதம். நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்கிறீர்கள், அவ்வளவுதான். இதுவே போதாது. இதை உண்மையாக உணர வேண்டும். பேராசையே பரமரோகம், ஐம்புல ஆசைகள் பரமரோகம்னு சொன்னால் அதை ஒரு கொள்கையாக தத்துவமாக மாத்திரம் எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்தால் சாதக நிலையிலே இருக்கிறார்கள் என்று பொருள். நல்ல விஷயம். ஆனாலும் அதுவே போதாது. அது எந்த இடத்தில் அது அவர்கள் சலிப்பு தட்டினால் அவர்கள் உடனே தடம் மாறி அங்கு சென்று விடுவார்கள். பெரும்பாலும் அப்படி தான் சென்று விடுகிறார்கள். அந்த மடங்கள் ஆர்கனைஸ்டு ரிலீஜன்றான பிறகு அவர்களுக்கென்று மடங்கள், அவர்களுக்கென்று மடாதிபதிகள், அவர்களுக்கென்று குரு சிஷ்ய பரம்பரையில் வருகிற குரு சீடர், இப்படியெல்லாம் வந்து விடுகிறது. எல்லாமே புறத்திலே மட்டும் வந்து விடுகிறது. அந்த உள்ள பக்குவம், அந்த உணர்வு பக்குவம் இல்லாமல் போய்விடும். அதற்கு பிறகு அந்த சாதக திசை உபதேசங்களாக மாத்திரம் இருக்கும். அவரவர்கள் சாதக நிலையில், குரு என்று சொல்லுகிறவரே சாதக நிலையில் தான் இருப்பார். அவர் பாதி சாதகத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டு மடத்து விஷயங்களை கவனிப்பதிலும் மத விஷயங்களை கவனிப்பதிலுமாக அவர் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால்தான் இதை உண்மையாக உணர்ந்தவனுக்கு, இதை ஒரு கொள்கையாக தத்துவமாக வைத்துக்கொண்டு அவ்வளோ பெரிய மதத்தை வேண்டுமானால் வளர்த்து விடலாம், எவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்து விடலாம், எல்லாமே முடியும். ஆனால் அந்த உண்மையாக உணர்வது என்பது தான் அந்த இடத்துல முக்கியமான விஷயம். அதை உணராத வரையிலே இது எல்லாம் தெரியாது. இது கொள்கையாக மட்டும் இருக்கும். நம்ம புத்தரை பின்பற்றுகிறோம், நாம் ஒரு பௌத்தன், புத்தர் பேராசையை பரமரோகம் சொல்கிறார், ஐம்புல ஆசைகளை பரமரோகம் சொல்கிறார். அதனால் நம்மளும் அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், பேராசைப்படக்கூடாது, ஐம்புல ஆசையை பரம, இப்படியே கொள்கையாகவே இருக்கும். ஆனால் நிர்வாணமே பரமசுகம் என்கின்ற அந்த சுகம் அடைந்தார்களா என்றால் அவர்களுக்கே தெரியாது அப்படி ஒன்று இருக்கிறதா. அதான் இப்படியெல்லாம் இருக்கிறோம், நாங்கள் எந்த ஆசைப்படல, பிச்சை வாங்கி ஒன்று விட்டு தியானத்தில் இருக்கிறோம், இது பரமசுகம் சொல்லுவோம், அவ்வளோதான். அவர்களுக்கே தெரியாது, அவர்கள் வழிநடத்த குருமார்களுக்கும் தெரியாது. நிர்வாண பேர் என்பது உண்மையிலே பரமசுகம் அளிக்கிற ஒரு பெரிய பேர் என்பதை அதை உணர்ந்தவனுக்கு ஒரு நொடியில் யாரும் சொல்லாமலே தெரிந்துவிடும். அதனால தான் அங்கு வருமாறு இழுக்க வேண்டும். உபதேசங்கள் பாடங்கள் நடத்தும் பொழுது அதை ஒரு கொள்கையாக தத்துவமாக மட்டும் உபதேசித்து விட்டு சென்றால் வெறும் மதங்களை மட்டும் வளர்க்கலாம். புத்தர் சொன்னது பெரிய தத்துவமாக்கும், பெரிய உண்மையாக்கும். அவன் உள்ளத்திலே அதெல்லாம் யாராலும் எட்டிலாம் பிடிக்க முடியாது, அதெல்லாம் புத்தரால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி உள்ள அவன் இறக்கி வச்சிருப்பான், அவனால் முடியாது தொட்டு.
அதனால் அதே ரீதியிலே போவான். அது வேறு யாருன்னா ரொம்ப ஆழமாக உள்ள நுழைஞ்சு அவங்ககிட்ட கேள்வி கேட்டாங்களா, தம்பி என்ன பெரிய பெரிய ஆளுங்கள தணறீங்கிறான், நீ என்னத்துக்கு ஏதோ வந்தோமா ஏதோ தியானம் பண்ணோமா போய் நேரன்டுவான். அவனை வேற ஊக்கம் இழக்க வச்சு திருத்தி விட்ருவான். இது எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். இதில் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கே எப்படி நடக்குது, யார் எப்படி தேர்வான்றது நான் நினச்சா பார்த்து புத்தர் எனக்கு வந்து இங்கே உபதேசம் பண்ணுவார். அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய், பெரிய விஷயம் அது. புத்தருடைய நேரடி உபதேசம் பெற்றவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ கூட யோசிச்சுங்க, ஒருவேளை புத்தர் வாழ்ந்த காலத்தில் நாம் அவரிடம் நேரடியாக சீடராக இருந்திருப்போமா ஏதாவது ஒரு ரூபத்தில்? இல்லை அவருடைய பல உயர்ந்த பிறவிகள் இருக்கின்றன, அவைகளில் ஏதாவது இருந்திருப்போமா? இல்லையா, இல்லைன்னா இந்த பிறவியில் தான் வந்து அவர் பக்குவப்பட்டவன்னு சொல்கிறாரா தெரியல. அது சம்மந்தமான தகவல் எனக்கு தெரிந்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். இதுவரையா தெரியவே இல்லை. ஆனால் புத்தர் இருப்பது உண்மை, உபதேசம் செய்து வைத்தது உண்மை. இப்போ எங்கே போச்சு? ஆறு ரிலீஜன், பெரிய பெரிய புத்த மதம், பீடாதி மதம், அவங்க இவங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? யாரையும் நான் கம்மியாக சொல்லலை. யாராவது இருக்கலாம், காட்டிலே யாருக்காவது உபதேசம் இருக்கலாம், இல்லை பெரிய பீடாதிபதி கூட யாராவது பக்குவம் இருந்த கூட உபதேசம் கூட பெற்றிருக்கலாம். நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. இதை வரையறுக்க முடியாது ஆன்மீகத்துறையில். இதுதான் இதுதான் நீ நிச்சயப்படுத்தவே முடியாது. இப்படிலாம் நான் இவர் சொல்லிட்டாரு, Dasarswami இப்படிலாம் சொல்லிட்டாரு, அதனால் புத்த மத பெரிய பெரிய பீடாதிபதிகளுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இந்த நிர்வாண பேர் அடைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு கூட உங்களால் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு துறை இது, தீர்மானிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் அதை தீர்மானிப்பதை விட்டுவிட்டு, அவரவர்களிடமே விட்டுவிட்டு, நீங்கள் இதை அடைகிறீர்களா என்று பார்க்க வேண்டும். நிர்வாணமே பரமசுகம் என்கின்ற அந்த சுகம் உங்களுக்கு இருக்கிறதா? இதை உண்மையாக உணர்ந்து அவனுக்கு ஐம்புல ஆசைகள் பரமரோகம். இந்த நிலை எட்டி பிடித்தவனுக்கு நீ கொண்டு போய் ஐம்புல ஆசைகளை எடுத்து போய் கொட்டினா அவனுக்கு பயங்கர துன்பப்படுவான், பெரும் துன்பம் அடைவான். நீங்கள் நினைக்கிறீங்க அதெல்லாம் பெரிய இன்பம் அப்படிலாம் சொல்லிட்டு. அவ்வளையா புத்தர் வாழ்ந்த காலத்திலே புத்தரையே ஒரு வழி ஆகிட்டான். புத்தர் ஒரு முறை அவர் நடந்து சென்றபோது ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அந்நேரத்துக்கு அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெரிய பணக்காரர் அவருடைய பெண்ணை கூப்பிட்டுன்னு வர்றார். அங்கே வந்து அவரை வந்து வணங்குறார். அவரை புத்தர் என்ன வணங்க கேட்குறார். அப்போ சொல்கிறார், என் பெண்ணோட தோலை பாருங்க, அப்படியே தங்கம் மாதிரி மினுக்கிறா, அவ்வளோ அழகு இவ, இவளுக்கு தகுதியான ஒரு கணவனை நான் இவ்வளோ நாள் தேடிக்கினே இருந்தேன், எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் நீங்கள் தான் அவளோட அழகுக்கு தகுந்த அழகோடு நீங்கள் தான் இருக்கிறீங்க, அதனால் என் பொண்ணை நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். புத்தர்கிட்ட கேட்குற கேள்வியா இது? புத்தர்கிட்ட கேட்ட ஆள்லாம் கூட இருக்கிறான்.
உண்மையிலேயே மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. ரமணர்கிட்ட அரவிந்தர்கிட்டலாம் போய் உழைச்சி சாப்பிடு, நாங்களாம் பார் உழைச்சி சாப்பிட்றோம், நீ இன்னும் ஊசியில் வளர்க்குறன்னு சொன்னாலாம் இருக்கிறான். நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனுடைய அறியாமையை அவன் பெரிய அறிவாக நினைத்து கொண்டு இருப்பான். என்ன அவங்க பொசிஷன் என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. நாங்களாம் உழைக்கிறோம் சாப்பிட்றோம், நீ ஊசியில் உடம்பு வளர்க்குற, அப்படியே போவான். அவனோட பதிலே நீங்களாம் சொல்லவே முடியாது. பதில் சொல்ல முடியாத குழுனே ஒன்று இருக்குது. பேசாமல் அவன் நம்மளை தொல்லை பண்ணாத விட்டா போதுண்டான்னு நழுவி வந்துடுவாங்க அங்கெல்லாம். அதே போல் புத்தர் இதுக்கு என்ன சொல்லுவார், இவனுக்கு இவன் கேட்ட கேள்விக்கு, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிங்க, நீங்கள் தான் தங்கத்தை போல் உங்கள் மேனி மின்னுகிறது, அதனால் அவங்க பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சிட்டானா. அப்போ அது போகிறாங்க, புத்தர் அதை கேட்டு அருவருப்படைந்தார்னு போட்டான். அதுதான் அந்த இடத்துல. இப்போது இந்த மாதிரி ஒன்று உலக அழகியோ இல்லை உண்மையில் அதை பண்ண அழகாக இருந்திருக்கலாம் இல்லையா, இருந்திருக்கலாம். அதை ஒரு சாதாரண ஒரு மனிதனிடம் போய் இதை சொன்னால் அவன் வந்து சந்தோஷப்பட்டுருவான் இல்லையா, சபலம் தட்டும், ஆஹா இப்படி ஒரு லக்குடா நம்மளுக்கு, இவ்வளோ நாள் தவத்தில் இருந்து நம்ம இப்படி ஒரு இது கிடச்சிது, என் சொத்து பத்து, அவன் பணக்காரனை தொட்டு அவன் ஜமீன் கிமீன் எல்லாத்துக்கும் நீங்கள் ஏன் அப்படி மரத்தடியில் உட்காந்துக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு தான்றான். ஆனால் புத்தருக்கு எப்படி இருந்தது, அதை கேட்டோடனே அருவருப்படைந்தார்ன்ற, அருவருப்படைந்து அங்கேருந்து எழுந்து நகர்ந்து சென்று விட்டாராம் போடுற. அதுதான் உண்மையான நிர்வாண சுகத்து முன்னால இந்த ஐம்புல ஆசை பரம ரோகம் துன்பத்தை தரும். நான் கல்லூரி காலத்தில் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆவடி சிவபிரகாஷ் சுவாமிகளிடம் சென்று கொண்டிருப்பேன். அவர் வந்து தந்தையாருடைய தாத்தாவுடைய நண்பர், அதனால் இல்லறவாசி, அதிலேயே பல உயர்ந்த சித்தராக இருந்தார். அவர் நிலையில் அடைந்த தந்தையார் அவரிடம் கொண்டு போய், இவன் எப்போ பார்த்தாலும் விவேகானந்தரே பேசினுக்கிறான், கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் பொழுது, இவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், நீங்களாம் இப்படி கல்யாணம் பண்ணிக்கின்னு குடும்பத்திலிருந்தே நீங்கள் சாமியார் இருக்கிறீங்களோ அதே போல் இவன் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் எனக்கு வந்து அந்த திருமணத்தால் இருக்கிற சில நல்ல நன்மைகள்லாம் சொன்னார். சாதக தசையில் எல்லாம் சொல்லிலாம் வந்தார். நான் சரி என்ன வேணால் பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சாமி நீங்களே ஒரு படிப்பு முடிஞ்ச உடனே நான் வேலை தேடிக்கிறேன், நீங்களே ஒரு கல்யாணம் பண்ணுவீங்கன்னு தான் சொன்னேன் அவர்கிட்ட. எனக்கு அதை போல் முன்னாடி அவர்கிட்ட கேட்டேன், bagavath geethai யில் இருக்குது பிரம்மச்சரிய விரதம் காத்து ஞானம் அடைவாயாகன்னு இருக்குது, ஆனால் இப்படி சொல்கிறீங்க, இல்லை இல்லை நான் உனக்கு அப்புறம் சொல்லித்தரலாம் சொல்ல. சரி நான் உடனே அவர் சொல்கிறத கேட்டேன். ஏன்னா பெரியவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும். குருநாதர் பிரம்மேந்திர வகுப்பு அப்போ தான் அட்டன் பண்ணியிருந்தேன். அப்புறம் அவரும் வந்து வகுப்பில் ஒரு வகுப்பில் சொன்னார், திருமணம் செய்து வாழ வேண்டும் என்பதுதான் இறைவன் விருப்பப்படுகிறான். சரி அப்போ எல்லாமே ஒன்றா இருக்குது, அப்போ நம்ம தான் ஏதோ தப்பு போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதற்கு பிறகு படிப்பு முடியறதுக்குள்ளே அவருக்கு பல முறை சந்திக்கும் போது அப்புறம் ஒரு முறை அவரிடம் எனது அனுபவம் ஒன்றை சொன்னேன் நான், இந்த மாதிரி இருக்கிறது என்னோட அந்த ஒரு நொடி தான் உடனே அவர் சொன்னார், நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் செய்துனா இருக்கிற நன்மையெல்லாம் சொல்லின்னு வந்தவர், கல்யாணம் பண்ணிக்கினா அதால் சாதகத்துக்கு எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லின்னு வந்தவர், அந்த நிலையை சொன்ன அடுத்த கணமே நீ திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைப்பா, நீ கடந்து வந்துட்ட, சின்ன வயசுலேயே நீ கடந்து வந்துட்டேன்னு சொன்னார். அப்புறம் அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், நீ திருமணம் செய்து கொண்டால் இந்த திருமண உறவு, திருமண வாழ்க்கை உனக்கு துன்பமாக இருக்குன்னார். பத்தியா? அதுதான் நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே. அவர் ரெண்டுமே அனுபவிச்சிருக்கிறார். திருமண உறவுலே இருந்து குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து அந்த பெரிய இன்பத்துக்கும் அவர் வந்துட்டு இருக்கிறார். அதனால் அவரால் ரெண்டும் ஒப்பிட்டு பார்த்து, முதல்ல என்னை திருமணம் செய்துக்கோன்னு சொன்னவர், நான் இந்த ஒரு ஸ்டேஜ் கடந்துட்டேன்றதை அவர் தெரிந்து கொண்டு, நீ திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமணம் மற்றவங்களுக்கு இன்பமாக இருக்கும், திருமண உறவு உனக்கு துன்பமாக இருக்கும். ஏன்னா அது தாண்டிய பெரிய இன்பத்துக்கு வந்துட்ட, அந்த பெரிய இன்பத்தை விட்டு இறக்கணும், அது இறக்கி சின்ன இன்பத்தை அனுபவிக்கும் போது துன்பமாக இருக்கும் உனக்கு, அதனால் வேணாம்ப்பான்ட்டார் அவர். ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து குருநாதர் வகுப்பு வந்து அவரும் உடனே சொல்கிறார், நீ வந்து திருமணம் எல்லாம் கடந்து வந்து விட்டாய், உனக்கு திருமணம் தேவையற்றதுன்னு சொன்னார் அவரும். திருமணம் உனக்கு தேவையில்லை, நீ எப்பொழுதும் அவைகளை கடந்து வந்து விட்டாய்ன்னு சொன்னார். இது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஏன்னா பாடம் எடுக்கிறவங்க சொந்த அனுபவத்தோடு எடுக்கணும் என்பதும் குருநாதருடைய கட்டளை. அதனால் எனக்கு இந்த அனுபவம் உண்டு. ஐம்புல ஆசைகள் என்பது துன்பத்தை தருகிற நிலையில தான் நான் இருக்கிறேன். அதை கடந்து வந்தது தொட்டு பெரியவங்களும் அதற்கு உறுதி கூறியிருப்பதனால் உங்களோட அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் வெறும் பாடமாக நான் எடுக்கலை. பேராசை பரம ரோகம், ஐம்புல ஆசைகள் பரம ரோகம் என்பது உண்மை. யாருக்கு என்றால் இந்த உண்மை உணர்ந்தவனுக்கு நிர்வாணமே பரம சுகம் என்கின்ற அந்த பரமசுகத்தை எட்டி பிடித்தவனுக்கு நேரடியாக இவை தெரிந்துவிடும். அதனால் நீங்கள் நேரடியாக தெரிந்து கொள்கிற அந்த நிலைக்கு வாருங்கள்னு உங்களை கூப்பிட்றோம், அவ்வளோதான். நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் நிர்வாண பேரை எட்டி பிடித்தால் யாரும் சொல்லித்தராமலே உங்களுக்கு தெரிந்துவிடும். இப்படி புத்தர் எப்படி அருவருப்படைந்து சென்றாரோ அதே போல் இந்த மாதிரியான விஷயம்லாம் அவங்ககிட்ட பேசினா அவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும், ஒரு பிடிக்கவே பிடிக்காது, ஒரு துன்பமாக இருக்கும். அதான் உண்மை. ஆரோக்கியமே பரம லாபம். அப்படின்னா எது லாபம்? திரும்பவும் பேராசையை விடு, ஏன்னா அது பரம வியாதி, பரமரோகம். ஐம்புல ஆசைகளை விடு, அது பரமரோகம், பரம வியாதி. அப்படின்னா எது லாபம்? ஆரோக்கியமே இல்லை பரம லாபம். ஆரோக்கியமாக வைத்துக்கொள். அந்த ஆரோக்கியம்தான் உண்மையான லாபமே தவிர பேராசை என்பது அது துன்பம், பரம வியாதி அது.
திருப்தியே பரம தனம். அப்போனா தனம்லாம் தானியெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களே, அதெல்லாம் தேடுறாங்களே, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்றாங்களே, அதெல்லாம் என்னென்னா திருப்தியே பரமதனம். யாருக்கு திருப்தி வந்து விட்டதோ அவன் அந்த திருப்தி தான் அவனுக்கு பரமதனம், பெரும செல்வம். திருப்தி வராமல் நீ எவ்வளவு இந்த உலகத்தில் அத்தனை செல்வத்தை கொட்டினா கூட அப்பவும் உனக்கு டக்கு டக்குன்னு ஆசை அடித்துங்கன்னு இன்னும் அது சம்பாதிக்கல இது சம்பாதிக்கல இருந்தால் மனநிலையில் அது வந்து சரியான மனநிலை இல்லை. திருப்தி தான் பரம தனம். உனக்கு வந்து திருப்தி வந்தால் அந்த திருப்தி தான் உனக்கு நீ சம்பாதித்து வைத்திருக்கிற பெரிய செல்வம். விசுவாசமே பரமபந்து. அப்போ உறவு யார், எல்லாரும் உறவை தேடு உலக வாழ்க்கையில் பந்துக்கு மித்திரர்களோடு வாழலாம் சொல்கிறாங்களே, அப்படின்னா யார் பந்து? விசுவாசம்தான் பரமபந்து. விசுவாசமாக இரு, உண்மையாக இரு. யாரிடத்தில் இருந்தாலும் அவர்களிடத்தில் உண்மையாக இரு, விசுவாசமாக இரு, அதுதான் உண்மையான உறவு என்று சொல்லுகிறார். அப்படி வாழ்ந்தால் நிர்வாண பேறு அடையும். அப்படி நிர்வாண பேறு அடைந்தால் அந்த நிர்வாணமே பரமசுகம். திரும்ப முடிக்கிறார். உங்களுக்காக புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். எதையெல்லாம் துன்பம், எதெல்லாம் வியாதி, எதெல்லாம் லாபம் என்று அற்புதமான பாடம். இந்த பாடம் நீங்கள் அதை நிலையை அடைகிறீர்களோ இல்லையோ, இந்த பாடங்களை மறக்கக்கூடாது. இதை நினைவில் வைத்துக்கொண்டே இருந்தால் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தாலும் உடனே அதை செயல்படுத்தி நீங்கள் வெற்றி கண்டு விடலாம். அந்த பாடங்களை மறந்துட்டால் இந்த ஆசை அலைகள் இழுத்து சென்றுவிடும். உலகம் என்பது ஒரு வேகமானது. உலகம் எப்பவுமே வேகமானது. அதனால் அந்த வேகம் என்ன பண்ணிடும், உங்களை பாடத்தெல்லாம் மறக்க வச்சிடும். மறக்க வச்சுட்டு நீங்களும் பேராசை பின்னால், ஐம்புலன் ஆசை பின்னால், இது பின்னால் ஓட ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியம்தான் லாபம் என்று தெரிந்தால் அந்த இடத்துல நினைவில் வைத்து கொண்டால், சரி இது ஆரோக்கியமா இல்லையா, மது அருந்ததெல்லாம் நிறைய காசு பணம் சம்பாரித்து தண்ணி போட்டு கூத்தடிக்கிறதெல்லாம் இன்றைக்கி அது ஒரு பெரிய வெற்றியாகவும் பெரிய ஒரு வசதியான வாழ்க்கையாகவும் இன்றைக்கு வந்து மக்களுக்கு அது வந்து அவைகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மக்கள் அதையெல்லாம் அனுபவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பாடம் ஞாபகத்தில் இருந்ததுன்னா ஆரோக்கியமே பரமலாபம். அப்போ இது வந்து ஆரோக்கியமா, இது ஆரோக்கியம் இல்லையா நீங்கள் யோசிப்பீங்க. யோசிச்சா அது ஆரோக்கியமின்மை இல்லையா? கல்லுண்ணாமைன்னு சொல்லியிருக்கிறார். மது அருந்ததெல்லாம் எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமும் கெட்டு மனசு ஆரோக்கியமும் கெடுகிறது. அதனால் இந்த பாட நினைவில் இருந்தால் ஆரோக்கியமே பரமலாபம். இது நம்மளை ஆரோக்கியமற்ற நிலையிலே வியாதியிலே தள்ளிவிடும். அதனால் நம்ம இதில் செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அவைகளிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். அதனால தான் அந்த பாடங்களை நினைவில் வைத்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன் நான். அப்போ திருப்தியே பரமதனம். உங்களுக்கு தேவையான காசெல்லாம் சம்பாதிக்கிறேன், வருமானம்லாம் வருது. ஆனால் நம்மளுக்கு போதும் அப்படின்ற ஒரு சந்தோஷம், நிம்மதி, திருப்தி இல்லைன்னா நீங்கள் அடுத்தவனையே பார்ப்பீங்க. உன்னோட வசதியாகிறவனா அவனை மாதிரி நம்ம கார் வாங்கலையா, அவனை மாதிரி பங்களா கட்டலையா, அவனை மாதிரி அதை வாங்கலையா, அது மாதிரி இதை வாங்கலையா. அரசியல்வாதத்தில் பெரிய அரசியல்வாதிகள்னா எல்லாரும் அப்படியே நடுத்தர குடும்பம் மாதிரி வரவுக்கும் செலவுக்கும் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்களும் 10 தலைமுறை மேலே சொத்துக்கு தான். அதுக்கப்புறம் அப்பவும் ஊழல் செஞ்சு அதுக்கப்புறம் கோடின்றது 1000 கோடி, 10,000 கோடி, 1,00,000 கோடி ஊழல்னு போயினே இருக்கிறான். ஏன் எங்கேயுமே திருப்தி வரல. திருப்தியே பரமதானா அந்த செல்வம் சம்பாதிக்கலாம். திருப்தியே பரமதானம்னு அந்த திருப்தி என்ற சம்பாரிச்சிருந்தான்னா எங்கன்னா ஒரு இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சு போதும், இதுவே 10 தலைமுறைக்கு இருக்குது, இனிமேல் நல்ல பேராவது எடுப்போம், இனிமேலாவது ஜனங்களுக்கு நன்மை செய்து நல்ல பேர் எடுப்போம்னு ஒரு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோடு வருவான். ஜனங்க பழைய தப்பை மறந்துட்டு அவனை பாராட்டும். அவ்வளோ இருக்கிறது. அதில் திருப்தி வர தொட்டு அவன் வேறு ஒரு அரசியல்வாதி பெரிய ஊழல் செஞ்சு பெருசாக சம்பாதிச்சதையே பார்க்குறான். அவங்களுக்கும் நம்ம சுருட்டிலேயே இருக்கிறான். இது பெரிய அளவில் உங்கள் அளவில் உங்களுக்கு திருப்தியோடு நமக்கு வந்து இறைவன் இதை கொடுத்திருக்கிறான். ஈசன் இட்டபடி என்று இருன்றார்ல பட்டினத்தடிகள். ஈசன் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்துருக்கிறான். நம்மளுக்கு இது வந்து நமக்கு ஒரு ஏக்கெல்லாம் வரல, நம்ம இப்படி வாழணும், நம்ம அப்படி வாழணும் அப்படிலாம் இல்லை. திருப்தியாக இருக்கிறோம் போதும், பரமதானம். அப்படி வந்துடுச்சுன்னா உங்கள் உள்ளத்தில் திருப்தி, அதுவே நீங்கள் சம்பாதித்திருக்கிற பெரிய ஒரு தனம், செல்வம். விசுவாசமே பரமபந்து. உண்மையாக இருத்தல், எங்கிருந்தாலும் யாரிடம் இருந்தாலும் அப்படி விசுவாசமாக இருந்தால் அதுவே உண்மையான உறவு. இவைகளை நீங்கள் மறக்காமல் இருந்தால் நிர்வாணமே பரமசுகம். அது நிர்வாணம் நான் முன்பு சொன்னதை போல, நிர்வாணங்கிறது வெறும் வார்த்தையில் நிர்வாணமே பரமசுகம்ன்ற ஸ்லோகமெல்லாம் மாற்றி திருத்தி விட முடியாது. அது நிலை எட்டி பிடித்து நீங்கள் ஒரு வேளை அந்த நிர்வாண சுகத்தை எட்டி பிடித்தால் இவைகளை நீங்கள் யாரும் சொல்லித்தராமலேயே உங்களுக்கு புரிந்துவிடும். அதனால் உங்களுடைய இலக்கு நிர்வாண பேர், அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். இலக்கை நிர்வாண பேர் என்று வைத்துக்கொண்டு வாழ ஆரம்பித்தால் உடனே வழியிலே இந்த பாடங்களெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். அவைகளை ஒவ்வொன்றாக நீங்கள் தீர்வு செய்து கொண்டே வந்தால் நிர்வாண பேரை எட்டி பிடித்தால் அதுக்கு பிறகு பாடங்கள் தேவையேப்படாது. உங்கள் நிலையே தானாகவே இப்படித்தான் இருக்கும். நீங்களாகவே பேராசையே பட மாட்டீங்க. பேராசைப்பட்ட துன்பமாக தெரியும், புலனாசி துன்பமாக இருக்கும் உங்களுக்கு. ஆரோக்கியம்தான் பரம லாபம். அதில் கவனம் செலுத்துவீங்க, திருப்தியாக இருப்பீங்க, விசுவாசமாக இருப்பீங்க. இயற்கையாகவே நிர்வாணம் என்கின்ற பரம சுகத்திலேயே நீங்கள் வாழ்வீர்கள். அவ்வளோ ரொம்ப முக்கியமான சின்ன பாடம் தான் இது. ஆனால் ஒட்டுமொத்த புத்த பகவானுடைய அந்த தம்மபதத்தின் நோக்கம் இந்த பாடங்களிலே இருக்கிறது. ஆனால் முன்பு சொன்னதை போலத்தான் அவர் நான் பிராமணாக இருந்தால் இதெல்லாம் எட்டி பிடித்தார். அதனால் இதில் பிராமணா பிறந்தாதான் அப்படின்னு நம்மளெல்லாம் மண்டையில் நல்லா, அது 1000 வருஷம்னா இருக்கட்டும், 2000 வருஷம்னா இருக்கட்டும், அதையெல்லாம் தூக்கி போடுங்க. அந்த மாதிரிலாம் ஒன்று இல்லவே இல்லை. நான் பிராமணாக இருந்து இவ்வளோ பெரிய நிலைகள் எட்டி பிடித்திருக்கிறார், நாமளும் நான் பிராமின், நாம் எட்டி பிடிக்கலாமே அப்படி வந்துடணும். அதில் ரொம்ப போய் வாதம் பண்ணின்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இல்லை, இப்படி ஆச்சும் அப்படி ஆச்சுன்னா அவனுக்கு அது லாபம். அதனால் அவன் வேண்டும்னே தெரிந்த உன்னை அதில் இழுத்துக்கினே இருப்பான் அந்த வாதத்தில். நீ உனக்கு காலம் விரயமாகும். அவனுக்கு பதில் சொல்கிறது, அவனை ஏற்று வாதிடுறது, அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு நீ முயற்சி செய்கிறது எல்லாமே உன் காலம் விரயமாகும். அவன் தீர்மானிச்சிட்டான் ஜாதியை நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும், ஜாதி பெருமையில் வாழ தீர்மானிச்சிட்டான். அதனால் அவனுக்கு ஒன்றும் அதில் நஷ்டம் இல்லை. அவன் அதிலேயே உன்னை இழுத்து அதில் சுழட்டிடுச்சின்னு இருப்பான். அதனால் முடிந்தவரை, ஏன்னா நீங்கள் இன்னும் அதை எட்டி பிடிக்கல, நிர்வாண பேரோ அல்லது ஞான அனுபூதியோ அல்லது பெரிய நிலைகளையோ நீங்கள் இன்னும் எட்டி பிடிக்காத தொட்டு அந்த கால விரயமாகக்கூடாது. நீங்கள் அதில் போய் விழாத அளவிற்கு தற்காப்பிற்காக மட்டும்தான் இந்த பிராமண நான் பிராமின் வித்தியாசத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவைகளை பயன்படுத்தி இந்த பாடங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தி இலக்கை எட்டி பிடித்தால் பிறகு நான் பேசுவதை போல நீங்கள் பேசலாம். அப்போ உங்களுக்கு கிடமாட்டில்லை. ஏன்னா அது செடியாக விவேகானந்தர் சொல்வது போல் செடியாக இருக்கும்போது ஆடு மாடு மேயாமல் பார்த்துக்கணும். அதுவே மரமாக வளர்ந்துட்டு அந்த மாடே அதில் போய் உராஞ்சிக்குன்னா கூட அந்த மரத்தை ஒன்றும் ஆகாது. அதே போல் அவங்களாம் சின்ன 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 துல்லியமாக சில டிப்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க பாருங்கள். அது போல் இருன்னு சொல்லுவாங்க. அவங்க ஆத்ம சாதகத்தில் நீ முன்னேறும்போது ரொம்ப இதுக்கிட்டலாம் போகக்கூடாது, ஏன்னா மேய்ஞ்சிடும் அது. அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலி போட்டு வளர்க்குற போல் இலக்கு குறியாக வைத்து சாதகத்திலேயே குறியாக இருக்க வேண்டும். இலக்கை எட்டி பிடித்தால் அது பிறகு நீ மரமாக வளர்ந்தால் அது பிறகு எவ்விதி நீ 1000 பிராமணன் ஒன்றா வந்து ஜாதி தான் ஜாதி தான் நக்கல் அடிக்கிறது. என்ன ஒரு நக்கல் அடிக்கிறான் ஒரு ஆள் ஞான அனுபூதியா உனக்கு போடுறான். ஏன்னா நாமளும் அவனை பார்த்தா பரிதாபமாக இருக்கிறது. அகந்தை அவங்களுக்கு வந்து யார் ஞான அனுபூதி அடைஞ்சிருக்கிறாங்க, யார் ஞான அடைந்தில்லைன்னு தீர்மானிக்கிற ஒரு தகுதி தனக்கு தன் ஜாதியால் தனக்கு வந்துடுச்சுன்னு நினைக்கிறான் அவன். அவனை நீ எப்படி திருத்த முடியும்? ஜாதி தகுதியை மட்டும் வச்சு நான் இல்லை, அவன் ஏதாவது ஆத்ம சாதகம் ஈடுபட்டானா, அவன் ஏதாவது அடைஞ்சிட்டு அப்புறம் சொன்னானாலாம் ஒன்றுமே இருக்காது. வெறுமனே அவன் ஜாதி ஆதரிக்கிறானா இல்லையா, ஜாதி ஆதரிக்கல அதெல்லாம் தப்புன்னு சொன்னான்னா அவன் என்ன நிலை இருந்தாலும் அவன் வந்து சுமணங்காட்டையும் பொய் சொல்கிறான், இல்லை பைத்தியம், அவன் அப்படியே போவான். நீ ஒன்றுமே செய்ய முடியாது. நீ என்ன செய்ய முடியும் அவன்கிட்டலாம்? ஒன்றுமே செய்ய முடியாது. பரிதாபமாக நம்ம சிரிச்சின்னு போயின்னே இருக்கலாம். அவங்கள விட்டு விலகி தான் போகலாமே தவிர அவங்ககிட்ட வாதம் பண்ணி என்ன பண்ணுவேன்? அவன் பான் வாதம் பண்ணிக்கினே இருப்பான், உனக்கு கால விரயமாகும்.
அதனால் அவை ஜாக்கிரதையாக, நீங்கள் ஜாக்கிரதையாக, நீங்கள்னு சொன்னால் ஆத்மா சாதகத்திலே முன்னேறி இந்த நிலைகளை எட்டி பிடிக்க உயர்ந்த கொள்கையை வைத்து முன்னேறுகிறவர்களுக்கு நான் சொல்வது கண்டிப்பாக உபயோகப்படும். அந்த நம்பிக்கையில் தான் நான் சொல்லுகிறேன். அதெல்லாம் நான் பிராமின் நான் பிராமின்லாம் தூக்கி போடுங்க. பேராசையே பரமரோகம், ஐம்புல ஆசைகள் பரமரோகம். இதை உண்மையாக உணர்ந்தவனுக்கு நிர்வாணமே பரமசுகம், ஆரோக்கியமே பரமலாபம், திருப்தியே பரமதனம், விசுவாசமே பரமபந்து, நிர்வாணமே பரமசுகம். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இவைகளை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சிந்தனையிலே ஆசை போடுங்கள்.